அத்தியாயம் நாநூற்று எண்பத்தேழு. சிறுவெள்ளை மலரின் நான்கு கடிதங்கள் பாகம் மூன்று. லாங்ஹோசன் தலையசைத்தான். நம்முடைய பேய் வேட்டை படையை மீண்டும் ஒருங்கிணைக்க முடிந்தால் எதிரிகளை தாக்கும் பணிகளை எடுக்க விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஹயோயு என்ற அந்த மிருகத்துக்கு பேய் தூண்களை அழிக்கும் சக்தி இருக்கிறது. அவை பேய்களின் அடித்தளமாக இருக்கின்றன. ஒவ்வொரு தூணையும் தொடர்ந்து அழித்தால் பேய்களின் உற்சாகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஒரு நாள் எழுபத்திரண்டு பேய் தூண்களும் முற்றிலும் அழிக்கப்பட்டால் இந்த உலகில் பேய்கள் இனி இருக்க மாட்டார்கள். இதனால் கூட்டமைப்பின் நோக்கம் நிறைவேறும். யாங் ஹோஹன் மெதுவாக தலையசைத்தார். நீ சொன்னவை எல்லாம் கூட்டமைப்புக்கு ஏற்கனவே தெரியும். என் மனதில் இருந்தால் நீங்கள் அனைவரும் ஒன்பதாம் நிலை பயிற்சியை எட்டிய பிறகு பேய்களுடன் போரிட வேண்டும் என்று விரும்புவேன். ஆனால் நீங்கள் இவ்வளவு காலம் காத்திருக்க முடியாது என்பதையும் கூட்டமைப்பால் அதை அனுமதிக்க முடியாது என்பதையும் நான் அறிவேன். லாங்ஹோசன் அதிர்ச்சியடைந்து விரைவாக கேட்டான், யாங் தாத்தா, புனித போர் எப்படி நடக்கிறது? இந்த நாட்களில் அவன் தன் தாயுடன் முழுமையாக இருந்ததால் புனித போரின் நிலைமையை பற்றி கேட்கவில்லை. யாங் ஹோஹனைச் சுற்றியிருந்த மனநிலை கனமானது. நிலைமை சரியில்லை. இந்த ஒரு வருடமும் ஆறு மாதங்களும் பேய்களுடன் முழு அளவில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் படைகள் தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருக்கின்றன. நம்மிடம் உள்ள வளங்கள் தீர்ந்து வருகின்றன. ஒரு வருடத்திற்கும் மேலாக கூட்டமைப்பு சேமித்து வைத்திருந்த வளங்களில் பாதிக்கும் மேல் செலவாகிவிட்டது. பேய்களுக்கும் நாம் பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆனால் நமது இழப்புகள் பேரழிவாகவே உள்ளன. இந்த போர் இப்படியே தொடர்ந்தால் பேய்களை விரட்டினாலும் கூட்டமைப்பின் உற்சாகம் பெருமளவு குறையும். மேலும் மிகவும் சக்தி வாய்ந்த பிசாசு டிராகன் குலம், மூன் குலம், ஸ்டார் குலம் இதுவரை போரில் பங்கேற்கவில்லை. உண்மையைச் சொன்னால் அவர்கள் எந்த போர்க்களத்தில் தோன்றினாலும் நமது கோட்டைகள் தாக்கு பிடிக்க முடியாது. லாங்ஹோசென் புருவங்களைச் சுருக்கினான். புனித போர் ஒரு வருடமும் ஆறு மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரின் அழிவு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை அவனால் கற்பனை செய்ய முடிந்தது. அவன் நேரடியாக பங்கேற்காவிட்டாலும் பேய்களுக்கு எதிராக போராடிய அனுபவம் அவனுக்கு உண்டு. ஒவ்வொரு கோட்டையிலும் எட்டு பேய் கடவுள்கள் இருக்கின்றனர். அவர்களின் பலம் மட்டுமே எதிர்ப்பது கடினம். யாங் ஹோஹன் சொன்னவற்றின்படி இதுவரை ஆறு பெரிய கோட்டைகளும் தோல்வியடையவில்லை. இது ஒரு நல்ல செய்தி. ஆனால் கூட்டமைப்பு இதற்காக பெரும் விலையை செலுத்தியிருக்க வேண்டும். யாங் ஹோஹன் தொடர்ந்தார். அதனால் கூட்டமைப்புக்கு பேய்களின் பகுதிக்குள் ரகசியமாக சென்று பணிகளை செய்ய சில வலிமையானவர்கள் தேவை. நமது இழப்புகள் பெரியவை என்றாலும் பேய்களின் இழப்புகளும் சிறியவை இல்லை. அவர்கள் தங்கள் இறந்தவர்களின் உடல்களை உண்பதால் தான் இவ்வளவு காலம் தாக்கு பிடிக்க முடிகிறது. இந்த முறை பேய்களின் உற்சாகமும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் எப்படியோ முன்பு போல தாக்குதலை தொடர்கிறார்கள், பின்வாங்குவதே இல்லை. இப்படியே போனால் நாம்தான் முதலில் சரிந்து விடுவோம். பேய்களின் தாக்குதல்கள் மேலும் தீவிரமாகாவிட்டால் கூட்டமைப்பு இன்னும் ஒரு வருடம் முதல் ஒரு வருடமும் ஆறு மாதங்கள் வரை மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும்.
லாங்ஹோசன் தீவிரமாகச் சொன்னான், நாங்கள் செல்கிறோம். சில பேய்களை கொல்வது பேய் தூண்களை அழிப்பதற்கு ஒப்பிட முடியாது. அவர்களின் பின்பகுதியில் சில பேய் தூண்களை அழிக்க முடிந்தால் அவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். கூட்டமைப்பின் மீட்பு திறன் பேய்களை விட மிக அதிகம். நமக்கு கோட்டைகளை மீண்டும் கட்டுவதற்கு நேரம் கிடைத்தால் பிசாசு டிராகன்கள், மூன் பேய்கள், ஸ்டார் பேய்கள் இணைந்தாலும் நாம் அவர்களைக் கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. நீ சொல்வது சரி, ஆனால் உன் இப்போதைய பலத்தால் பேய் கடவுள்களை எதிர்க்க முடியுமா? டெவில் ஸ்னேக் ஆண்ட்ரோமாலியஸின் பேய் தூண் அழிக்கப்பட்ட பிறகு பேய்கள் தங்கள் தூண்களை பாதுகாப்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். பேய் தூண்களை அழித்து உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என்று எப்படி உறுதியளிக்க முடியும்? ஆண்ட்ரோமாலியஸ் எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் பலவீனமானவன். அப்போது நீங்கள் ஃபாரஸ்ட் போவா கிங்கின் உதவியை பயன்படுத்தினீர்கள். இப்போது ஒரு வருடமும் ஆறு மாதங்கள் மட்டுமே கடந்திருக்கிறது. மற்ற பேய் கடவுள்களின் பலத்தை எதிர்க்க முடியும் என்று நம்புகிறாயா? லாங்ஹோசன் ஆழ்ந்து மூச்சு வாங்கினான். நம்பிக்கை உள்ளது. யாங்ஹோஹன் தலையசைத்தார். இது நம்பிக்கையின் பிரச்சினை இல்லை, பலத்தின் பிரச்சினை. பேய்வேட்டை படையின் தலைவனாக உன் பலம் பேய் பகுதியில் பணிகளை முடிக்கவும் உங்கள் குழுவை மீண்டும் உருவாக்கவும் போதுமானது என்பதை கூட்டமைப்புக்கு நிரூபிக்க வேண்டும். லாங்ஹோசன் புருவங்களைச் சுருக்கி, கூட்டமைப்பு நான் எப்படி நிரூபிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது? யாங்ஹோஹன் பதிலளித்தார், மிக எளிமையாக. நீ ஒரு பேய் வேட்டையாளன் என்பதால் பேய் வேட்டையாளர்களின் விதிகளின்படி செய்ய வேண்டும். இன்னும் சிறிது நேரத்தில் உன் டைலில் பங்களிப்பு புள்ளிகளை பதிவு செய்வேன். போர்க்களத்தில் பேய்களை கொல்வதன் மூலம் ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகளை அடைய வேண்டும். அதன் பிறகு உங்கள் குழுவை மீண்டும் உருவாக்க கூட்டமைப்பு அனுமதிக்கும். என்ன? ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகள்? லாங்ஹோசென் பெரிதும் அதிர்ந்தான். இது மிகவும் கடினமாக இருக்கிறதே. ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகள் என்றால் என்ன? முப்பத்தாறு பேய் கடவுள்களில் பத்து பேரை கொல்ல வேண்டும் அல்லது பத்து லட்சம் இரட்டை கத்தி பேய்களை கொல்ல வேண்டும். இந்த புள்ளிகளை பெறுவது வெறுமனே கடினம் என்று சொல்லலாம். என்ன, மனம் தளர்ந்து விட்டாயா? யாங்ஹோஹன் ஒரு சிறு புன்னகையை வெளிப்படுத்தினார். லாங்ஹோசன் தலையசைத்தான். இல்லை, நான் மனம் தளரவில்லை. ஆனால் இது மிகவும் நேரம் எடுக்கும். கூட்டமைப்பால் இவ்வளவு காலம் காத்திருக்க முடியாது என்று நினைக்கிறேன். யாங்ஹோஹன் பதிலளித்தார். அதனால்தான் நீ இன்னும் கடினமாக முயற்சிக்க வேண்டும். உன் அடையாளத்தை வெளிப்படுத்தக் கூடாது, அதாவது உன் துணை மிருகம் போர்க்களத்தில் தோன்றக்கூடாது. நான் உன்னை நைட்ஸ் புனித மலையில் மீண்டும் அனுப்புவேன், அங்கு மற்றொரு துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிறகு மித்ரில் அடித்தள நைட்களின் சோதனையை கடந்து போர்க்களத்திற்கு தகுதி பெற வேண்டும். அதன் பிறகு ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகளை உன் சொந்த முயற்சியால் பெற வேண்டும். லாங்ஹோசென் ஒரு கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தினான். ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகள், இந்த எண்ணிக்கை மிகவும் பிரம்மாண்டமானது. எளிமையாகச் சொன்னால் பேய் பேரரசின் படையை ஒத்த ஒரு உயர்நிலை குழுவை அழித்தால் மட்டுமே இதைச் சேகரிக்க முடியும்.
யாங் ஹோஹன் லாங்ஹோசனை முடிவெடுக்க வற்புறுத்தவில்லை, மாறாக ஒரு புன்னகையுடன் அவனை பார்த்து கொண்டிருந்தார். இது அவர் கோவில் கூட்டமைப்பின் மற்ற உயர் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவு. லாங்ஹோசென் இவ்வளவு காலம் தனிமையில் இருந்ததால் இந்த இளைஞனின் பயிற்சி நிச்சயமாக பெருமளவு முன்னேறியிருக்கும் என்று அவர் நம்பினார். ஆனால் இதனாலேயே லாங்ஹோசனை பேய் பகுதியில் ஆபத்தில் விட முடியாது என்று யாங் ஹோஹன் உணர்ந்தார். நைட் கோவிலுக்கு லாங்ஹோசென் மிகவும் முக்கியமானவன். அவனை வளர அனுமதித்தால் எதிர்காலத்தில் அவன் கோவில் கூட்டமைப்பின் புதிய புராணமாகவும் கூட்டமைப்பின் எதிர்த்தாக்குதலுக்கு தலைவராகவும் மாறுவான் என்று கணிக்க முடியும். ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகளின் பரிந்துரை யாங் ஹோஹன் ஆழ்ந்து யோசித்து எடுத்த முடிவு. ஏனெனில் லாங்ஹோசனையும் அவனது தோழர்களையும் போர்க்களத்திற்கு திரும்ப விடாமல் மறுத்தால் அது அவர்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒருவேளை அவர்கள் தங்களை தாங்களே கைவிடலாம், இது கூட்டமைப்பு விரும்பாத ஒன்று. யாங் ஹோஹன் லாங்ஹோசனின் குணத்தை புரிந்து வைத்திருந்தார். இந்த இளைஞன் மிகவும் உறுதியானவன் என்பதை அவர் அறிவார். ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகளின் பணி அவனை நைட் கோவிலில் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் வைத்திருக்கவே உருவாக்கப்பட்டது. யாங் ஹோஹனின் கணக்கீடுகளின்படி ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்க ஐந்து முதல் பத்து வருடங்கள் ஆகலாம். அந்த நேரத்தில் லாங்ஹோசென் ஒன்பதாம் நிலையை எட்டியிருப்பான், பிறகு அவனை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. மேலும் லாங்ஹோசனை டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டனில் போரிட அனுமதிப்பது அவனை நைட்களுடன் இன்னும் நன்றாக இணைக்க உதவும், அவனது தளபதி திறமையை வளர்க்கும், நைட் கோவிலில் அவனது செல்வாக்கை வலுப்படுத்தும் மற்றும் எதிர்காலத்தில் நைட் கோவிலின் தலைவராக அவனை தயார்படுத்தும். எனவே இந்த பணி ஒரே நேரத்தில் பல இலக்குகளை அடையும் ஒரு சிறந்த முறையாக யாங் ஹோஹன் கருதினார். அவரது நியாயங்கள் உறுதியானவை, எனவே லாங்ஹோசென் இதை நிராகரிப்பார் என்று அவர் அஞ்சவில்லை. பேய்களின் தாக்குதல்களில் கூட்டமைப்பு ஒரு வருடம் முதல் ஒரு வருடமும் ஆறு மாதங்கள் வரை மட்டுமே தாக்கு பிடிக்க முடியும் என்று சொன்னது உண்மை. ஆனால் பேய்களால் இவ்வளவு காலம் தாக்குதலை தொடர முடியுமா? கடந்த அரை வருடமாக பேய்கள் ஒவ்வொரு நாளும் தாக்குதல் நடத்தவில்லை. பத்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது பாதி மாதத்திற்கு ஒரு முறை தாக்குகிறார்கள், பெரும்பாலும் ஓய்வெடுத்து உணவு தேடுகிறார்கள். மீட்பு விஷயத்தில் கூட்டமைப்பு பேய்களை விட பின்தங்கியதல்ல. எனவே யாங் ஹோஹன் இந்த புனித போரில் இறுதி வெற்றியாளர் இருக்காது மற்றும் பயனளிக்காது என்பதை முன்பே அறிந்திருந்தார். குறைந்தபட்சம் இந்த முறை பேய்கள் கூட்டமைப்பை முறியடிக்க முடியாது. பேய்களுக்கு மூன்று வலிமையான படைகள் இன்னும் போரில் பங்கேற்கவில்லை, ஆனால் மனிதர்களுக்கும் தங்கள் சொந்த ட்ரம்ப் கார்டு இருக்கிறது. இந்த ட்ரம்ப் கார்டு யாங் ஹோஹன் எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்த விரும்பவில்லை, இறுதி உயிர் மரண நெருக்கடி வரும் வரை வேறு வழியில்லை என்றால் மட்டுமே. மனிதர்கள் உயிர் வாழ்வது மிக முக்கியம். சரி, நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று லாங் ஹோசென் இறுதியாக யாங் ஹோஹன் மிகவும் கேட்க விரும்பிய வார்த்தைகளை சொன்னான்.
ஒரு கோடி பங்களிப்பு புள்ளிகள் முற்றிலும் அடைய முடியாதவை இல்லை. லாங்ஹோசன் வெவ்வேறு பேய் இனங்களை கொல்வதன் மூலம் இந்த எண்ணிக்கையை அடைய தேவையான எண்ணிக்கையை கணக்கிட்டான். தன் முயற்சிகளை தீவிரப்படுத்தினால் இது சாத்தியம் என்று அவன் நம்பினான். யாங் ஹோஹன் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தியபோது லாங் ஹோசனின் அடுத்த வார்த்தைகள் அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின. ஆனால் யாங் தாத்தா, மித்ரில் அடித்தள கவசத்திற்கான சோதனையை ஏற்பாடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. நான் நேரடியாக தங்க அடித்தள நைட்டாக மாறுவதற்கு சோதனையை எதிர்கொள்ள விரும்புகிறேன். எபிக் டயர் அடையும் வாய்ப்பு உள்ள தங்க அடித்தள கவச நைட்டாக வெற்றி பெற விரும்புகிறேன். என்ன? யாங் ஹோஹன் உண்மையிலேயே பயந்துவிட்டார். ஹோசென், நீ ஏற்கனவே என்று சொல்லி நிறுத்தினார். இந்த முறை லாங் ஹோசென் முகத்தில் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி உற்சாகமாக கீழே பார்த்தான். ஆமாம், நான் ஏற்கனவே வெற்றிகரமாக முன்னேறிவிட்டேன். எனவே தயவு செய்து அனுமதிக்கவும். யாங் ஹோஹனுக்கு மூச்சு வேகமாக வந்தது. இவன் இவன் உண்மையாகவே வெற்றி பெற்றுவிட்டானா? ஒரு வருடமும் ஆறு மாதங்களில் இவனுக்கு இது முடிந்துவிட்டதா? இவனுக்கு இன்னும் இருபது வயது கூட ஆகவில்லையே. இருபதுக்கு கீழே எட்டாம் நிலை புனித நைட்டாகிவிட்டானா? மிகவும் சிரமத்துடன் யாங் ஹோஹன் தன் உற்சாகத்தை அடக்கினார். நேரடியாகச் சொன்னார், ஹோசென், நீ எட்டாம் நிலையை வெற்றிகரமாக முன்னேறியிருந்தாலும் இப்போது மிக உயர்ந்த இலக்கை நோக்க முடியாது. தங்க அடித்தள மித்ரில் நைட்கள் அதிகபட்சம் முப்பத்தாறு பேர் மட்டுமே இருக்க முடியும் என்பது உனக்கு தெரியும். உண்மையில் சில தங்க அடித்தள கவச நைட்கள் இடங்கள் காலியாக உள்ளன. ஆனால் அதற்கு ஒரு தங்க அடித்தள நைட்டை வெல்ல வேண்டும். அவர்களின் பலம் ஒன்பதாம் நிலைக்கு அருகில் உள்ளது. உன் எதிரி தங்க அடித்தள கவசத்தை அணியாவிட்டாலும் முழு பலத்துடன் உன்னை எதிர்கொள்வார். நீ உறுதியாக ஒரு தங்க அடித்தள நைட்டை சவால் செய்ய விரும்புகிறாயா? லாங்ஹோசன் ஆழ்ந்து மூச்சு வாங்கி யாங்ஹோஹனை உறுதியாக பார்த்து, நான் உறுதியாக இருக்கிறேன் என்றான்.